கோடை வெயில் மற்றும் தொடர் விடுமுறை காரணமாக கொடைக்கானலுக்கு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. தமிழகத்தில் பள்ளிகளுக்கு கோடை விடுமுறை மற்றும் தொடர் விடுமுறையை காரணமாக கொடைக்கானலுக்கு சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வந்துள்ளனர். இதன் காரணமாக நகரின் பல்வேறு பகுதிகளில் வாகனங்களை நிறுத்த இயலாமல் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மழையின் காரணமாக தூண்பாறை பகுதியில் மரம் முறிந்து விழுந்ததாலும் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அதிக அளவிலான சுற்றுலா பயணிகள் வருகையை அடுத்து தனியார் தங்கும் விடுதி உரிமையாளர்கள் வாடகையை பல மடங்கு உயர்த்திவிட்டதாக சுற்றுலா பயணிகள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
ரெண்ட்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்தது. ஸோ அதனால் இங்கே புக் பண்ணல. நாங்கள் பிளான் சேஞ்ச் பண்ணிட்டு வேறு லொக்கேஷனில் புக் பண்ணிட்டு ஒன் டே ட்ரிப் மாதிரி வரலான்னு வந்தோம். But one day trip morning கொஞ்சம் ஈஸியாகவே கொடைக்கானலுக்கு மேலே ஏறி வந்துட்டோம். பட் ரொம்ப டிராஃபிக்காக இருந்தது உள்ளே வந்ததுக்கப்புறமா. ஸோ டூ கிலோமீட்டர் பிஃபோரே காரை பார்க் பண்ணிட்டு நடந்து வந்திருக்கோம். ஸோ டிராஃபிக்லாம் கொஞ்சம் ரெகுலேட் பண்ணோன்னா கொஞ்சம் எங்களுக்கு இன்னும் குழந்தைங்களை வச்சுட்டு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். Because குட்டீஸ்லாம் வச்சுட்டு நடந்து வர்றது கொஞ்சம் கஷ்டம்.